ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உடல் சோர்வை நீக்கி நல்லா உறுதியை தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு மிக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், அதே நேரம் ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு ராகி எடுத்துக்கிறேன். இந்த ராகியை நமக்கு நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும், அதோட கலரு ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகி வருங்க. இந்த ராகியில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ராகி அப்படின்னாலே ராகி ரொட்டி கூழ் அப்படின்னு மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி நம்ம உணவுகளில் சேர்த்துக்கும் போது நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் அதிகம். இதை நல்லா வறுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு தோல் உளுந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மிக்ஸுக்கு நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி தோல் உளுந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அந்த பெனிஃபிட்ஸ் நமக்கு டபுளாக கிடைக்கும். இடுப்பு எலும்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த உளுந்தையுமே இந்த அளவுக்கு சவக்க வறுத்துருங்க. அதையும் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது கூட ஒரு 3/4 கப்பு அளவுக்கு பார்லி அரிசி எடுத்துக்கிறேன். நம்ம கடையில் கேட்டாலே பார்லி அரிசி நமக்கு கிடைக்கும். பார்லி அரிசியை இந்த மாதிரி கஞ்சி மட்டும் சாப்பிடாம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், இதையும் இந்த அளவுக்கு சவக்க வறுத்துக்கலாங்க. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை ஆற வச்சிடலாம். இது நல்லா முழுமையாக ஆறி வரட்டும். இப்போ ஆறுன எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு தனித்தனியாக சேர்த்து நல்லா ஃபைனாக அரைக்கணுங்க. கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இதை நான் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், உளுந்து இந்த அளவுக்கு சவக்க வறுக்கணும். அப்போ தான் நமக்கு பச்சை வாசனை இருக்காது, நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நான் உளுந்தையும் நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டேங்க. நமக்கு ஒரே டைமில் அரைக்க முடியல அப்படின்னா நம்ம அரைச்சி எடுத்து ஒரு டைம் சலிச்சிட்டு மறுபடியும் கூட மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது நம்ம வறுத்து அரைக்கிறதுனால இது சீக்கிரமாகவே அரைப்பட்டுருங்க. பாருங்கள், பார்லியையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இது மூணையுமே இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இதனால் ஒன்று சேர கலந்து வரணும். நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர மூணுமே ஒன்று சேர்ந்துருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நாம் அரைச்சி வச்சுருக்க மாவை ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் வர ஸ்டோர் பண்ணி வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஹார்லிக்ஸ் பூஸ்ட் இந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். நான் ஒரு 3 டம்ளர் பாலை காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவுலேருந்து 2 ஸ்பூன் மட்டும் எடுத்து தண்ணி விட்டு இந்த மாதிரி கலந்து நம்ம ஆல்ரெடி கொதிக்கிற பாலில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை, வெல்லம், சுகர் எது வேணாலும் ஆட் பண்ணி அந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடுங்க. இந்த மிக்ஸை டைரெக்டாக பாலில் சேர்த்துறாதீங்க, நமக்கு கட்டி கட்டியாக வந்துடும். இந்த மாதிரி கரைச்சிட்டு உள்ளே ஆட் பண்ணிங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி நல்லா ஃபைனாக கலந்து வருங்க. அவ்வளோதான், இந்த மிக்ஸி ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹார்லிக்ஸ்டு பூஸ்ட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. இதே மாதிரி இன்னொரு மெத்தட்லேயும் ட்ரை பண்ணலாம். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். இந்த அளவில் செய்யும்போது கிட்டத்தட்ட 4 பேர் தாராளமாக குடிக்கலாங்க. இது கூட நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 செம்பு அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்துருங்க. இதை கலந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். இந்த அளவு கலந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுடலாம். இது ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். நமக்கு ஆல்ரெடி வறுத்த மாவுனால இது ஈஸியாக வெந்துடும். இப்போ இது கூட நான் வெள்ளை கரைசல் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டில் சுகரு, வெல்லம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு தேங்காய் துருவல், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துடலாங்க. அவ்வளோதாங்க, இந்த ஹெல்த் மிக்ஸு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பாடி பெயின், பேக் பெயின் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க, குழந்தைங்களுக்கு மறக்காமல் இந்த ஹெல்த் மிக்ஸை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபில்லிங்கான இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.